Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு ஒரு ஓல்டு சாங், வல்லவனுக்கு வல்லவன்ற படத்துல இருந்து மனம் என்னும் மேடையில். அதில் வர இப்போ டோலக் பேட்டர்ன் இப்போ நம்ம பார்க்கலாம்.
மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது? மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, இசை ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது? மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது? தமிழ் காவிரி நீராடி இருவிழி காதல் மலர் தூவி வண்ணம் தரும் போலாடி உடலழகை கொண்டு விளையாடி. தமிழ் காவிரி நீராடி இருவிழி காதல் மலர் தூவி வண்ணம் தரும் போலாடி உடலழகை கொண்டு விளையாடி. சிலை ஒன்று நேரில் வந்து குயில் ஒன்று பேசுது, அலை தென்றல் வீசுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது?
ஸோ இப்போ வந்து இதில் பல்லவி சரணம் வாச்சிருக்கு. பல்லவியில் ஒரு ஒரு ரெண்டு மூணு ரெண்டு பேட்டர்னு, சரணத்தில் ஒரு மூணு பேட்டர்ன். அதாவது பல்லவியில் வர ரெண்டு பேட்டர்னும் சரணத்திலே வரும், ஒரு பேட்டர்ன் எக்ஸ்ட்ரா வரும். சரிங்களா? இப்போ வந்து ஓப்பனிங் பல்லவி வந்து மனம் லீடு ஒன்றுமே இல்லை, தீட்டா தீட்டா தான். அப்படியும் வாசிக்கலாம். சில பேர் வந்து இந்த ரிங்கு போட்டு இப்படியும் ட்ரை பண்ணுவாங்க, இந்த மாதிரியும் வாசிக்கலாம். அது இந்த ரிங்கு போட்டு இங்கே மாட்டிக்கிட்டு இந்த first finger five fifth finger இந்த சைடில் தட்டணும். One two three four five six seven eight one two three four five six seven eight one two three four five six seven eight. So இந்த பேட்டர்னு இந்த மாதிரி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா double pattern, one அங்கே ஒரு ஸ்லோ பேட்டர்ன், ஒரு ஸ்பீடு பேட்டர்ன். அதாவது இந்த ஃபஸ்ட்டு பேட்டர்ன், அடுத்தது இது, இந்த ரெண்டு பேட்டர்ன் தான் சரணத்துலேயும் வரும். ஆனால் அதில் ஒரு பேட்டர்ன் வந்து எக்ஸ்ட்ரா, இது சாப்பு பேட்டர்ன் ஸ்லோவில். அப்போ ஒரு முடிவு தாக்க தட்டிக்கிட்டா தாக்க தட்டிக்கிட்டு. இப்போ அப்படியே நம்ம லெஃப்ட் பார்த்துடலாம். ஸோ அந்த பல்லவி இது வந்து ஃபஸ்ட்டு பேட்டர்ன் ஸ்லோவில், அது டபுள் தகத்திரிக்கிட்டா அங்கே மனம், அந்த சாப்பு பேட்டர்ன் சொன்னாங்களா. ஸோ ஸ்லோவாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வேறு சாங்கோடு சந்திப்போம். Thank you.